வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, மனதிற்கு இன்பம் வேண்டுமா? இது ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி. ஆனால் இது என்ன கேள்வி என்றுதான் நமக்கு தோன்றும். இது மனதிடம் போய் இன்பம் வேண்டுமா என்று கேட்டால் அதைத்தானே தேடிக்கொண்டிருக்கிறது. எல்லா மனமும் இந்த உலகம் முழுவதும் தேடிக்கொண்டிருக்கக்கூடியது இன்பம் தானே. ஆமாம், சரி, அதற்காக இந்த மனம் என்ன முயற்சி செய்தது? இன்பம் எது வேண்டும் என்றாலும் நாம் முயற்சி செய்துதானே பெற வேண்டும். ஆமாம், இப்பொழுது முயற்சி இல்லாமல் ஏதாவது பெற முடியுமா என்று கேட்டால், முயற்சி இல்லாமல் பெறக்கூடியது என்பது ஒன்றே ஒன்றுதான். என்ன என்று சொன்னால் அது இறை உணர்வு. சரி, இந்த இன்பம் என்பது எப்படி முயற்சி செய்து பெறுவது? இதற்காக மனம் ஏதாவது முயற்சி செய்கிறதா என்று நமது உலக வாழ்வியல் மனிதர்களை பார்த்தோம் என்று சொன்னால் முயற்சி செய்கிறது. எங்கே என்று பார்த்தால், இப்போ நாம் தேவைகள் மூன்று என்று நம்ம வாழ்க்கை தத்துவத்தில் பார்த்திருக்கிறோம் அல்லவா? அதற்கு நாம் என்ன பெயர் சொல்லியிருக்கிறோம்? இயற்கை துன்பங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். சரி, இந்த இயற்கை துன்பங்கள் எதற்கு? இந்த இயற்கை துன்பம் என்பது மனதிற்கா உடலிற்கா என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அது உடலுக்கு மட்டுமே. maharishi கொடுத்திருக்கக்கூடிய அந்த தேவைகள் மூன்று என்ற இயற்கை துன்பங்கள் உடலுக்கு மட்டுமே. இப்போ அந்த மனதுக்கு அப்பொழுது அது துன்பமாக தெரிகிறதா என்று சொன்னால் தெரிகிறது. அது எப்படி தெரிகிறது? நேரடியாக மனதுக்கே துன்பமாக தெரிகிறதா என்றால் இல்லை. இந்த உடல் அது துன்பமாக உணர்கிறது. அந்த உணர்வதை மனதிடம் வெளிப்படுத்துகிறது. மனம் அதை உணர்கிறது. அப்ப அந்த இயற்கை துன்பம் என்று இருக்கக்கூடிய நிலையில் மனம் அனுபவிக்கக்கூடிய துன்பம் என்பது அது மனதினுடைய துன்பம் அல்ல, அது உடலினுடைய துன்பம். அப்ப உடலினுடைய துன்பம் இப்பொழுது அது உணர்ந்து மூளைக்கு வெளிப்படுத்துகிறது. வெளிப்படுத்தி இதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று இது முயற்சி செய்கிறது. எது முயற்சி செய்கிறது? இந்த மனம் முயற்சி செய்கிறது. இந்த இடத்தில் ஒரு வித்தியாசமான சிந்தனையை இன்று செய்து பார்ப்போம். என்ன என்று சொன்னால், அது உடலுக்குத்தானே துன்பம், அது உடலுக்குத்தானே தேவை, அது உடலே அதை சரி செய்து கொள்ளட்டும். அது இப்போ பசி என்று ஒரு உணர்வு வருகிறது, அது உடலுக்குத்தானே பசி. அந்த உடல் கை கால் இருக்கிறது, வாய் இருக்கிறது, அது போய் உணவை எடுத்துக்கொள்ளட்டும் என்று மனம் ஒதுங்கி நிற்கிறதா? இல்லை. மனம் என்ன பண்ணுது? வரிஞ்சு கட்டிட்டு வேலை பார்க்குது. என்ன பண்ணுது? பசி என்ற உணர்வை உடல் சொன்ன உடன் இது வரிஞ்சு கட்டிட்டு ஓடுது. எங்கேயாவது உணவை தேடுகிறது. உணவை தேடி பெறுவதற்காக உழைக்கிறது. இப்போ கை மூலமாக கால் மூலமாக உழைத்து இத்தனையும் நாம் பெறுகிறோமே, இந்த உணவுப் பொருளை பெறுகிறோமே, இது மனதின் உதவி இல்லாமல் ஏதாவது நடக்கிறதா? இல்லை. இந்த உடல் செயல்படுகிறது என்று சொல்லும் பொழுது, இந்த உணவு தேடி செயல்படுகிறது என்று சொல்லும்போது அது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், தான் இயங்கி நரம்பு மண்டலம் அல்ல. அது தானாக இயங்கி அதை பெறுவது அல்ல. இது மைய நரம்பு மண்டலம். அதன் அடிப்படையில் தான் இது வேலை செய்கிறது. மைய நரம்பு மண்டலம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது மனதின் துணையோடு தான் வேலை செய்கிறது. ஆனால் தானியங்கி நரம்பு மண்டலம் மனதின் துணையோடு வேலை செய்வதில்லை. இதை நாம் ஏற்கனவே ஒரு சிந்தனையில் நாம் சிந்தனை செய்திருக்கிறோம். நமது தமிழ் ஆனந்த யோகத்தின் ஒவ்வொரு சிந்தனைகளையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தி பாருங்கள். அப்பொழுதுதான் இதை நாம் முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியும். maharishi யினுடைய தத்துவங்களே அனைத்து தத்துவங்களையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய உண்மை உண்மையாக நமக்கு விளங்குகிறது. அதே போல நமது சிந்தனைகளையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தி பாருங்கள். அப்ப தானியங்கி நரம்பு மண்டலத்தில் மனதுக்கு வேலை இல்லை, அங்கு அறிவுக்குத்தான் வேலை. ஆனால் மைய நரம்பு மண்டலம் கையை தூக்க வேண்டும், ஏதாவது ஒரு பொருளை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் மனதின் துணை இல்லாமல் இந்த நரம்பு மண்டலம் வேலை செய்யாது. அப்ப உணவு தேட வேண்டும், இயற்கை துன்பத்தை போக்க வேண்டும், அதற்கான முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மனம் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். சரி, இப்ப இந்த மனம் நான் எதற்கு இதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கலாம் அல்லவா? உடலே உனக்குத்தானே தேவை, அதை நீயே அதை முயற்சி செய்து பெற்றுக்கொள் என்று ஒதுங்கி நிற்கலாம் அல்லவா? ஆனால் ஒதுங்கி நிற்கவில்லையே, இது முயற்சி செய்கிறதே. ஆம், இது ஏன் முயற்சி செய்கிறது என்று ஒரு ஆழ்ந்த கேள்வியை இந்த நேரத்தில் சிந்தித்து பாருங்கள். அது எதற்காக என்று சொன்னால் அதில் ஒரு பெரிய ரகசியமே அடங்கி இருக்கிறது. என்ன ரகசியம் தெரியுமா? இந்த உடல் தேவை என்று சொல்லுகிறது, ஆனால் இந்த மனம் என்ன சொல்லுகிறது? எனக்கும் ஒரு தேவை இருக்கிறது. என்ன என்று சொன்னால், நான் இன்பத்தை உணர்ந்து கொண்டிருந்தேன், இப்பொழுது இந்த இயற்கை துன்பம் வந்தவுடன் எனக்கு அந்த இன்பம் தெரியவில்லை. அப்ப என்னாச்சு? இப்போ இந்த உடலின் தேவை என்ற இயற்கை துன்பம் வரும் பொழுது மனதுக்கு அந்த இன்பம் தெரியவில்லை, உணர முடியவில்லை. ஏன்? இந்த உடல் எனது தேவை, எனக்கு துன்பமாக இருக்கிறது என்று மனதுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும் பொழுது அதை உணர முடியவில்லை. இப்ப நம்ம டிவியில ஒரு நல்ல ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம குழந்தை என்ன பண்ணுது? அப்பா அந்த பிஸ்கட்டை எடுத்து கொடு, அதை எடுத்து கொடு, இதை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அப்படியே உங்களை போட்டு நச்சரிக்குது. அந்த சமயத்தில் நமக்கு அந்த டிவியில் இருக்கக்கூடிய என்ன ப்ரோக்ராம் ஓடிச்சு அது தெரியுதா? தெரியல. ஏன்? இங்கு டிஸ்டர்பன்ஸ் ஆனதுனால அதை கவனிக்க முடியவில்லை. அதே போல இந்த உடல் தனது தேவையை மனதிடம் உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இந்த மனம் இயல்பாக உணர்ந்து கொண்டிருந்த அந்த இன்பம் இருக்கிறது அல்லவா, அந்த இன்பம் என்ற உணர்வு இதுக்கு தெரியல. அப்ப இது இந்த உடலின் தேவை என்பது எனக்கு சம்பந்தம் இல்லாதது, எனக்கு ஏன் இன்பம் மறைக்கப்படுகிறது என்று இந்த மனம் பார்க்கும் அல்லவா? அப்பொழுதுதான் இந்த மனம் என்ன முடிவு செய்கிறது என்று சொன்னால், முதலில் இப்ப நம்ம குழந்தைகிட்ட என்ன சொல்லுவோம்? இந்தா இந்த பிஸ்கட்டை எடுத்து சாப்பிடு, கொஞ்சம் கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்கட்டை எடுத்து கொடுத்துட்டு நம்ம டிவி பார்க்குறோமா? அதே போல இப்ப இந்த மனம் என்ன பண்ணுது? இந்த உடலின் தேவையை நம்ம நிறைவு செய்து விட்டால் அது என்னாகும்? அது அமைதியாக இருக்கும். அப்பொழுது நாம் இயல்பாக உணர்ந்து கொண்டிருந்த அந்த இன்பம் என்பது நமக்கு உணர்வாக தெரியும் என்று ஒரு முடிவுக்கு வருகிறது. அதனால் என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த உடலின் தேவைக்கு நாம் உதவி செய்து அதை நிறைவு செய்து கொடுப்போம் என்று அது என்ன பண்ணுகிறது? ஒரு முடிவு எடுக்கிறது. அப்ப இன்றைய சிந்தனையின் ஒரு உச்சகட்டமான ரகசியம் என்ன என்று சொன்னால், உடலின் தேவை என்பதற்கு மனம் எதற்காக இதில் ஈடுபட வேண்டும், எதற்காக இது உடலுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டால், உடலுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு பெரிய பெருந்தன்மை என்பது மனதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இருக்கலாம், இருக்கு. என்ன என்று சொன்னால் அதனுடைய மூலத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா உண்டு. எப்படி என்று சொன்னால், இந்த உடல் இருந்தால் தானே இந்த உயிர் உடலில் இருக்கும், இந்த உடலுக்குள்ளாக உயிர் இருந்தால் தானே மனம் என்பது வரும், அப்பொழுதுதானே உணர முடியும். இந்த நிலைக்கு சிந்திப்பது என்பது ஒரு ஞானிகளின் அளவுக்கு சிந்திப்பது, அதை ரொம்ப ஆழமாக சிந்திப்பது. இப்பொழுது நம்ம சிந்தனை எல்லாம் இன்னைக்கு உலக இயல்ல துன்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக கொடுக்கக்கூடிய சிந்தனை. இதை நம்ம பேசிக்காக சிந்திப்போம். ஆழமாக சிந்திப்பது இன்னும் அடுத்து ஆழமாக சிந்திக்கலாம். அப்ப இந்த உடலின் தேவைக்காக மனம் உடலின் தேவையை பூர்த்தி செய்வது எதற்காக என்று சொன்னால், பிரைமரியா எதற்காக என்று சொன்னால், அதை நிறைவு செய்து கொடுத்து விட்டால் நாம் அந்த இன்பத்தை உணர முடியும். அப்ப மனதுக்கு என்ன தேவைப்படுகிறது? இன்பம் என்ற உணர்வு தேவைப்படுகிறது, துன்பம் தேவையில்லை. இது எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தானே. மனிதனுக்கா மனதுக்கா? மனிதனுடைய மனதுக்குத்தான். துன்பம் வேண்டாம்ன்றோம், இன்பம் வேணுங்கிறோம். அப்ப இந்த மனதுக்கும் இன்பம் வேண்டும் என்று நினைக்கிறது. அப்ப இந்த முதல்ல இந்த உடலினுடைய தொல்லையை முதல்ல சரி செய்து விடுவோம். அப்ப அதற்காக என்ன செய்கிறது? உணவு வேண்டுமா? உணவை தேடி ஓடுகிறது, உணவை எடுத்து அதை தூக்க செய்கிறது. அப்ப அந்த தூக்கும் போதும் இந்த மனம் என்ன செய்கிறது? அதனோடு சேர்ந்து இதுவும் தூக்கும் போதும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலையிலே தான் அதை தூக்கிறது. ஏன்? இந்த உடலின் தேவை நிறைவாகி விட்ட உடன் எனக்கு இயல்பாக இருக்கக்கூடிய இன்பம் என்பது எனக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்பதற்காக அதுவும் சேர்ந்து அந்த பணியை செய்கிறது. அது எந்த பணியாக இருந்தாலும் சரி, உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்ற அடிப்படையில் நீ யூரின் போகணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த மனம் முயற்சி செய்து யூரின் போகுது. ஏன்? இதை முதல்ல போயிடுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நமக்கு இயல்பான இன்பம் கிடைக்கும். அப்ப இந்த மனம் அது தேடுவது என்ன என்று சொன்னால், அதற்கு எப்பொழுதும் இன்பம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மனம் எப்பொழுதும் அமைதியாக இருந்து கொண்டிருக்க வேண்டும், இன்பமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். இதுதான் மனதனுடைய ஒரு தேவை, அதனுடைய தேடுதல். தேடுதல் என்பதே அதுதான்.
இதற்காகத்தான் அங்கு அது அந்த முயற்சியில் ஈடுபட்டது. சரி, இப்ப என்னாச்சு? அப்ப என்ன ஆகணும்? இந்த உடல் எனது தேவை நிறைவேறிவிட்டது என்று அதே மனதுக்கு சொல்லுகிறதல்லவா, உணர்த்துகிறதல்லவா? அப்ப உணர்த்தியுடன் என்ன பண்ணியிருக்கணும் இந்த மனம்? சரி, அதோடு நிறுத்திவிட்டு என்ன பண்ணியிருக்கணும்? இது இயல்பாக இன்பம் என்பதை உணர்ந்து கொண்டு அப்படியே ஆனந்தமா மகிழ்ச்சியா இருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஆமாம். என்னாச்சு இப்ப? இந்த பையன் பிஸ்கட் வேணும்னு தொல்லை பண்ண என்ன பண்ணிட்டான் நம்ம ஆளு? இவன் பையனுக்கு பிஸ்கட் எடுத்து கொடுக்குறேன்னு இவன் என்ன பண்றான், அந்த பீரோ திறக்கிறான். அங்க பார்த்தோம்னா அவனுக்கு இவன் சாப்பிட்றதுக்கு ஒரு 4 அங்க பதார்த்தங்கள் இருக்கு. இவன் அந்த பதார்த்தங்களை தான் எடுத்து வச்சுட்டு இவன் மிச்சர் காராச்சேவன் தட்டில் எடுத்து வச்சுட்டு இவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இது என்ன ஆகிப்போச்சு? அங்கே ஏதோ ஒரு காரியத்துக்காக போனது, இவன் அதுல மயங்கி குழந்தைக்கு பிஸ்கட்டை கொடுத்துட்டு இவன் மிச்சரும் காராச்சேவன் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். அங்கதான் என்னாச்சு? மயக்கம். இப்படித்தான் இந்த மனம் என்ன பண்ணுது, இந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக போனது. அது முடிஞ்சு இந்த உடம்பு சொல்லிடுச்சு எனக்கு போதும்னு சொல்லிடுச்சு. ஆனா இது மயங்கி என்ன பண்ணுச்சு, அந்த அந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்யும் போது ஒரு சுகம் கிடைச்சது அல்லவா? அந்த சுகம் அதாவது தற்காலிக சுகம், அது தற்காலிக சுகம். ஆனால் அதிலிருந்து டிட்டாச் ஆகி விடுதலை பெற்று இந்த இன்பத்தை இது அனுபவிக்கிறது என்று சொன்னால் அது நிலைத்த சுகம், நீடித்த சுகம். ஆனால் இதை அனுபவிக்கும் போது இருக்கக்கூடியது என்னது? அது தற்காலிக சுகம். இப்ப அது என்னன்னா, எந்த பொருளை உடலோடு நாம் துய்த்தாலும் துய்க்கும் போது அதில் ஜீவகாந்தம் என்ற உயிராற்றலை செலவு செய்துதான் துய்க்கிறோம். அப்ப அது செலவாகும் போது ஒரு தற்காலிகமான ஒரு இன்பம் ஒன்று கிடைக்கும். இது தற்காலிகம் மட்டுமே. உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய இன்பம் தற்காலிகம் மட்டுமே. அப்ப இந்த மனம் என்ன பண்ணிருச்சு? ஓ, இதுதான் நம்ம தேடின இன்பம் இங்கேயே கிடைக்கும் போல் இருக்கே அப்படின்ட்டு என்ன பண்ணுது, அது நிலையான இன்பத்தை விட்டுட்டு இதை இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா இந்த இன்பம் கண்டினியூ ஆகல அப்படின்னு சொல்லி மயங்கிடுச்சு. இங்கே தாங்க இந்த மனசுக்கு மயக்கம்ங்கிறதே தொடங்குது. அப்ப இந்த இடத்தில் மயங்கிய அந்த மனம் இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கணும்? நல்லா பாருங்க. இந்த பசிக்கு உணவு தேவையில்லவா? ரைட்டு. அது ருசி இல்லாத உணவாக இருந்தாலும் அது பசி என்பது என்ன ஆயிரும்? சரியாயிரும், பூர்த்தி ஆகிவிடும். அது உள்ள போய் எனர்ஜி கொடுத்துரும்.
இப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த ருசியான உணவை சாப்பிட்டு பழகணும் பார்த்தீங்களா? அந்த ருசி என்பதில் இந்த ஜீவகாந்தம் செலவாகி ஒரு இன்பம் வருகிறது அல்லவா? இதைத்தான் maharishi சொல்லுவாங்க. என்ன சொல்ற, ஐம்புலன்கள் மூலமாக ஜீவகாந்தம் அழிவதையே இன்பம் என உணர் மயக்கம்னு சொல்றாங்கல்ல. அப்ப அதைத்தான் இன்பம் என்று உணர் மயக்கம் சொல்றாரு. அப்ப அது இன்பம் இல்லப்பா, அது ஒரு இன்பம் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அப்ப இன்பம்ங்கிறது என்ன? இன்பம்ங்கிறத அனுபவிக்கிறதுக்கு இந்த மனசுக்கு வந்து ஜீவகாந்தம் செலவாகுமா? இல்லை. உண்மையான நிலையான இன்பத்தை அனுபவிக்கும் பொழுது இந்த மனதுக்கு உயிராற்றல் என்ற ஜீவகாந்தம் செலவு இல்லை. அதுதான் நிலைத்த இன்பம். ஆனால் பொருளை திக்கும் போது வரக்கூடிய இன்பம் உயிராற்றல் செலவு செய்து வரக்கூடிய இன்பம். அப்ப இந்த மனம் என்ன பண்ணிடுது, இதுலையும் இன்பம் கிடைக்குதே அப்படின்னு என்ன பண்ணுச்சு, தேடுனதை இன்னும் கொஞ்சம் கூட்டுது. காராச்சேவ் சாப்பிட்டீங்க, மிச்சர் சாப்பிட்டீங்க, ஆஹா நல்லா இருக்கு அப்படின்னு என்ன பண்றீங்க, இன்னும் வேற ஏதாவது இருக்கா, இன்னும் கொஞ்சம் காராட்சியம் இருக்கா, இன்னும் ஏதாவது பதார்த்தம் இருக்கா அப்படின்னு அதுலேயே மயங்கி அதை எடுத்து அதன் மூலமாக இன்பத்தை நாடக்கூடிய ஒரு நிலையில் என்ன ஆகிறது, இந்த உடல் போதும் என்று சொன்னாலும் இந்த மனம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் மயக்கம். இப்போ maharishi சொல்லியிருக்காரு ஐந்தில் அளவு முறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ உணவு, உறக்கம், உழைப்பு, உடல் உறவு, எண்ணம், இந்த 5 அளவு முறைங்கிறது என்ன சொல்லியிருக்காரு, இது அலட்சியப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அது வேணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்? அது உடலின் தேவை, அப்ப அது பூர்த்தி செய்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ஆனால் அளவு மீறக்கூடாது என்று சொல்லியிருக்காரே, ஏன்? அப்ப அந்த தேவை நிறைவேற ஒன்று நிற்கணும், முறை மாறவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்னன்னா, இந்த மனம் இதில் ஈடுபட வேண்டும். அது உடலின் தேவை நிறைவேறிய உடன் என்ன ஆகணும், அதுல நிக்கணும், அளவை மீறக்கூடாது. இப்ப மீறுறது எதனால? இதுல கிடைக்கக்கூடிய அந்த தற்காலிக சுகம் என்ற இன்பம் இருக்கிறது அல்லவா, தற்காலிக சுகம், அதுல இந்த மனம் மயங்கியதனால் தான் மீறுகிறது. அப்ப நீங்கள் எந்த அளவுக்கு ருசியுள்ள பொருளை நீங்கள் அனுபவம் செய்கிறீர்களோ அப்பொழுது இந்த மயக்கம் என்பது இயல்பாக வந்து விடுகிறது. ஒரு காட்டு பகுதியிலேயே குரங்கு கிழங்குகளை தோண்டி உணவாக எடுத்துக்கொண்டிருந்ததாம். அதில் ஒரு இடத்துல ஒரு கிழங்குல மண்ணு ஒட்டி இருந்ததாம். அப்ப அதை என்ன பண்ணுது, பக்கத்துல பார்த்தா கடல் இருந்திருக்கு.
நேர கடல்ல போய் அந்த மண்ணை கழுவிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல்ல போய் அந்த மண்ணை கழுவும் போது அந்த கடல் இருக்கக்கூடிய உப்பு நீர் அதில் கழுவுனதுனால அந்த கிழங்கை சாப்பிடும்போது அது கொஞ்சம் ருசியாக இருந்திருக்கு. உடனே அதுக்கப்புறம் என்னாச்சு, நேர நல்ல கிழங்கையும் போய் கடல்ல கழுவி கழுவி சாப்பிட்டதான். அங்கே என்னாச்சு, அங்கே தொடங்கியது மயக்கம். இந்த குரங்குக்கு தோன்றிய மயக்கம் இப்போ இந்த மனிதன் வரை வந்திருக்கு. அப்ப இந்த ருசியாக இதை ருசியை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி என்று எப்பொழுது மனிதன் போனானோ மயக்கம் அங்கு அதிகமாகியது. இதே போலதான் எல்லாவற்றிலும் மயக்கம். ஐம்புலன்கள் மூலமாக எந்தெந்த தொடர்பு கொள்கிறோமோ எல்லாவற்றிலேயுமே இந்த பொருளோடும் உறவுகளோடும் அந்த உறவு கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஜீவகாந்தத்தை செலவு செய்து பெறக்கூடிய அந்த சுகத்தில் மயக்கம். இப்ப அதனால என்ன ஆயிடுச்சு, இந்த மயக்கத்திலேயே போய் மீண்டும் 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 தற்காலிக சுகத்தை நாடி நாட நாட இந்த பொருள்களை இன்னும் பெருக்க வேண்டும் பெருக்க வேண்டும், உறவுகளை பெருக்க வேண்டும் என்று இப்பொழுது உலகத்தில் உள்ள 850 கோடி மனித குலம் அனைத்தும் இப்படியே நாடிக்கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்ப மனதுக்கு என்ன வேண்டும்? மனதுக்கு இன்பம் வேண்டும். எந்த இன்பம் வேண்டும்? தற்காலிகமாக இருக்கக்கூடிய அந்த சுகம் இன்பம் அது வேண்டுமா? நிலைத்த நீடித்த இன்பம் வேண்டுமா? இப்போ இந்த மனதுக்கு நீ எதை கேட்க, எதற்காக இங்கே இந்த வேலையை செய்ய வந்தாய், நீ எதை உண்மையாக தேடி இதற்காக வந்தாய், நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த மனதுக்கு உணர்த்தக்கூடியதுதான் dhiyanam. அதுதான் aanmeegam. இந்த மனதை அதற்கு உணர்த்தி, நீ உன்னுடைய தேவையாகிய அந்த இயல்பான இன்பத்தை உணர்ந்து கொண்டிருந்தாய். இந்த உடல் தேவை என்று சொல்லும் போது அதை நிறைவேற்றினால் நாம் இயல்பான இன்பத்தை உணர முடியும் என்பதற்காகத்தான் இங்கு வந்தாய். வந்த இடத்துல நீ இப்படியே இங்க மயங்கி இருந்துட்டியே அப்படின்னு அதற்கு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த சொல்றதுதான் aanmeegam. இதை சொல்லவில்லை என்று சொன்னால் அது ஆன்மீகமே அல்ல. maharishi ஆன்மீகத்தை இங்குதான் தொடங்குறார், இந்த இடத்துல தான் தொடங்குறார். ஆனாலும் எடுத்த உடனே வாழ்வின் நோக்கம் முடிஞ்சோடனே வாழ்க்கை தத்துவத்தில் தேவைகள் 3 என்று தொடங்குகிறார். அப்ப என்ன பண்ணணும்? உடலின் தேவை முடிந்தவுடன் இயற்கை துன்பம் நீங்கிய இடத்தில் நிற்க வேண்டும். மனம் சும்மா நின்னாலே போதும், அது நிலையான இன்பத்தை உணர முடியும். ஓ, நான் மறந்துட்டேன், இவோ இப்படி ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நினைவுபடுத்துவதுதான் thavam. இதுதான் thavam. அப்ப thavam செய்ய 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 இந்த விழிப்பு நிலை மனதுக்கு வரும். இதைத்தான் maharishi என்ன சொல்றாரு? உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு. உறவு வேண்டும் அப்படிங்கிறாரு. எதுக்கு? உடலின் தேவை நிறைவு செய்து கொள்ள. அது நிறைவு செய்யலைனாலும் அந்த துன்பம் மனதுக்கு துன்பமாகவே இருக்கும். அப்ப நிறைவு செஞ்சவுடன் அந்த உறவிலே தெளிவு வேண்டும். எந்த இடத்துல அதுல இருந்து டிட்டாச் ஆகணுங்கிற தெளிவு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி மாறுச்சுன்னா இது நிலையான அந்த இன்பத்தை உணர முடியும். அப்ப மனதுக்கு இன்பம் வேண்டுமா? வேண்டும். எந்த இன்பம் வேண்டும்? நிலைத்த நீடித்த நிலையான இன்பம் வேண்டும். அந்த இன்பம் எங்க இருக்கிறது? எல்லோரிடமும் இருக்கிறது, எல்லா இடத்திலும் இருக்கிறது, எல்லா காலத்திலும் இருக்கிறது. maharishi அவர்கள் அழகாக ஒரு கவியில் சொல்லியிருக்கிறார்கள், இன்பமே இயற்கையிலே எங்கும் எதிலும் எப்பொருளிலும் எக்காலத்திலும் இயல்பாக நிறைந்துள்ளது, அதை உணர வேண்டும் என்பதுதான் இந்த மனதின் நோக்கம். அப்ப மனம் இன்பத்தை தேடுகிறதா? நிச்சயம் தேடுகிறது. அது மயக்கத்தில் இருக்கக்கூடிய நிலையில் அது தற்காலிக இன்பத்தில் மயங்கி அதை செயற்கை துன்பமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விலகி இயற்கையான இன்பத்தை உணர்வதற்கான பாதை, திருப்பும் பாதை தான் aanmeegam. ஆக இந்த இடத்தில் அதனால்தான் நம்ம சொல்றோம், இங்கு அதிலிருந்து விலகுவதுதான் aanmeegam, அதுதான் விடுதலை. விடுதலை என்று சொல்ல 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 நாமெல்லாம் ஏதோ விடுதலையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மனதுக்கு முதலில் ஒரு விடுதலையை கொடுங்கள். அதன் பிறகுதான் இந்த ஆன்மாவின் விடுதலையை பற்றி நாம் பேச முடியும். அது பெரிய சப்ஜெக்ட், அது கர்மவினை சப்ஜெக்ட். இப்ப முதல்ல மனதுக்கு ஒரு விடுதலையை கொடுங்கள். அது இயல்பான இன்பத்தை அது அனுபவிக்கட்டும். மனதுக்கு இன்பம் வேண்டுமா? வேண்டும், வேண்டும், வேண்டும். வாழ்க வளமுடன்.